Hi guys, welcome to our channel. நம்ம vlogல இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். நாங்கள் வந்து இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வயலுக்கு போகிறோம். என்னடா திடீர்னு வயலுக்கு போகிறாரே அப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் வந்து இப்போது எங்கள் அப்பாவோட சொந்த ஊர் திருச்சிக்கு வந்திருக்கோம். அங்கே வந்து கொஞ்சம் வ வயலெல்லாம் இருக்குது, அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் போகிறோம். நான் இது வரைக்கும் போனதே இல்லை. சின்ன வயசில் ஒரு தடவை போயிருக்கேன், எனக்கு ஞாபகம் இல்லை. இப்போ நாங்கள் போகிறோம், வாங்க போகலாம். இது வந்து எங்கள் பெரியப்பா வீட்டுக்கு பின்னாடி இருக்க மரம். அதில் வந்து பயங்கரமாக மாங்காய் காய்ச்சிருந்துச்சு. இது வந்து சீசனே இல்லைல்ல அப்படின்னு நாங்கள் கேட்கும்போது இது வந்து கோடை காலத்து மாங்காய் அப்படின்னு சொன்னாங்க. கோடை சீசன் மாங்கான்னு. நல்லா தான் இருந்துச்சு டேஸ்ட்டு. அதே மாதிரி அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வயலுக்கு போயிட்டோம். வயலுக்கு இங்கேருந்து நடந்து போகிற வீட்டிலேருந்து எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் வருதுங்க. அவ்வளோ தூரம், தெரியாமல் போயிட்டேனே அவ்வளோ தூரங்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லாருமே போயிருந்தோம், நல்லா ஜாலியாக இருந்துச்சு. பேசிகிட்டே நடந்து போனோம். மூணு கிலோமீட்டர் ரொம்ப தூரம். ஆனால் அந்த வெயிலில் நடந்து போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் என்னோடய ஃபேமிலியோடு ரொம்ப ஜாலியாக பேசிட்டு சிரிச்சுட்டு நடந்து போகிறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லோரும் டெய்லியும் வந்து இங்கே தான் வயலில் வேலை பார்க்குறாங்க. எப்படி தான் அவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டு வேலை பார்த்துட்டு நடந்து போகிறாங்களோ தெரியல, ரொம்ப தூரம். என் பையனை வந்து நான் கொஞ்ச நேரம், என் தங்கச்சி கொஞ்ச நேரம், எங்கள் அம்மா அப்படின்னு எல்லோரும், எங்கள் அப்பா எல்லோரும் மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்ச நேரம் தூக்கிட்டு வந்தோம். நம்ம நடக்கிறதே பெருசாக இருந்துச்சு, இதில் குழந்தைங்களெல்லாம் தூக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து இப்போ எதுக்கு போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயலில் வந்து நெல் வந்து போடுறாங்க, அதுக்காக அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். இதுதான் எங்கள் அப்பாவுடைய குலதெய்வ கோவில். பெருமாள் சாமி உள்ளே இருக்குது. இப்போ வந்து பூசை எதுவும் பண்ணக்கூடாதான், ஏன்னா அந்த ஊரில் வந்து தலைவரோட பையன் சம்திங் யாரோ எனக்கு தெரியல, அந்த மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னனால கோவிலில் வந்து இப்போ பூசை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஊருக்கு போயிருந்த முக்கிய காரணமே கோவிலில் போய் பூசையெல்லாம் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் போயிருந்தோம். ஆனால் எங்களால் பூசை எதுவும் கொடுக்க முடியல, சாமி கும்பிட முடியல. நாங்கள் எல்லோரும் வெளியிலே நின்று சாமி கும்பிட்டுட்டு நல்லா பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்துட்டு கிளம்பிட்டோம். எப்படியோ ஒரு வழியாக வயலை பார்த்துட்டோம். அப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துச்சு. அம்மாடியோ அவ்வளோ வெயிலுங்க, நடந்து வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. எப்படியோ ஒரு வழியாக வந்தாச்சு. இப்போ வந்து இந்த நிலத்தெல்லாம் உழுது வச்சுருக்காங்க. இப்போ பாருங்களேன், இந்த நிலத்து ஃபுல்லாக இந்த மாதிரி இவங்க தள்ளிட்டு போய் தான் நெல் போடணுமா. இதை பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் நம்ம வேஸ்ட்டே பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு. ஒரு அரிசி விளைய வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு அரிசி வந் வருது, நம்மளுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. ஆனால் அது விளையிறதுக்கு வந்து எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது இதை பார்த்துட்டு தான் எனக்கு புரிஞ்சிச்சு. இவங்க ரெண்டு பேரும் இந்த நிலத்தை ஃபுல்லாக இதே மாதிரி பண்ணிட்டு தான் விதை அந்த நெல்லை வந்து விதைக்க போகிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இது பண்ணுறது வந்து எங்கள் பெரியம்மா பெரியப்பா தான். அவங்களே அவங்களோட நிலத்துலலாம் உழுதுட்டு நெல் போட போகிறாங்க. சரி, இதை பார்க்கலான்னு தான் நான் ஃபுல்லாக நின்று பார்க்கலான்னு தான் வந்தேன். என்னால் ஃபுல்லாக நின்று பார்க்க முடியல, அவ்வளோ வெயில். நேரம் அங்கேயே ஓரமாக உட்காந்துட்டு தண்ணி ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். நடந்து வரும்போது நடந்து வரவே முடியலை முடியலைங்க. ஃபுல்லாக மூஞ்செல்லாம் கரு கருன்னு ஆயிடுச்சு. இது ஒரு பெரிய குளமா, இது ஃபுல்லாக தண்ணி இருக்குமா, இப்போ தண்ணியெல்லாம் கம்மியாக இருக்குது அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார். நான் போகலங்க, எனக்கு பயங்கரமாக டயர்டாயிடுச்சு. நாங்கள் ஒரு புளிய மரம் இருந்துச்சு, அங்கே அடியிலே உட்காந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அஸ்வித்துக்கு தண்ணினா சொல்லவே வேணாம், ரொம்ப ஜாலியாக விளையாண்டுருந்தான். நல்லா விளையாண்டுட்டு ஊருக்கு வந்ததுக்கப்புறம் பயங்கரமாக சளி பிடிச்சிச்சு. தண்ணியிலேருந்து வரவே இல்லை கால் மணி நேரத்துக்கு மேலே. நம்ம ஃபேமிலியோடு இருக்கிறது அப்படிங்கிறதே ஒரு ஜ தனி ஜாலி தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த நாள். ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அம்மா அப்பா கூடலாம் சேர்ந்து இருந்துங்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு இந்த நாள், ரொம்ப என்ஜாய் பண்ணோம். வயலுக்கெல்லாம் போயிட்டு வந்து பயங்கர டயர்டாயிடுச்சு. வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம், நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.